சிங்கம் கர்ஜித்தா வந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் அதனுடைய சவுண்டு கேட்கும். நாங்கெல்லாம் சிங்கம் போன்றவர்கள். நான் சொல்லக்கூடாது, இருக்கிறதுலே கேவலமான ஒரு மிருகன் பாத்தீங்கன்னா சிங்கம் தான். தமிழ்நாட்டுல யார் சிறப்பாக ஆட்சி செய்திருந்தார்? காமராஜர் அவர்களை பற்றி பேசுங்கள். நாங்க எடுத்த உடனே நாங்க சிங்கம், நாங்க சிங்கம், சிங்கம் வந்து கேவலமானதுதான் சிங்கம். ஒரு ஸ்டாலினை வந்து uncle, Stalin uncle, what is this uncle சொல்லிட்டு ஒரு அங்கிள் அங்கிள் சொல்றீங்க. இப்போ நீங்க ஒரு விஷயத்த சொன்னீங்க, அதை நீங்க கவனிச்சீங்களா? அப்படியே பயங்கரமா கை நீட்டி சொன்னீங்க. மக்கள் அத்தனை பேருக்குமே அண்ணன் அண்ணன் தம்பி என்ன நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நான் வந்து தாய் மாமன் சொல்லிட்டு, அப்ப தாய் மாமன் இங்கிலீஷ்ல போட்டா என்ன வரும்? அதுவும் அங்கிள் தான் வரும். ஸோ நீங்களும் அங்கிளா தான் மாறிடுவீங்க. அப்ப NEET தேர்வை ரத்து செய்யுங்கள் மோடிஜி அவர்களே அப்படின்றாரு. இவர் சொன்னோன்னு அவர் செஞ்சிருவார். நீங்கள் ஒரு கட்சியை, அதிமுக ஒரு கட்சியை இல்லைன்னு சொல்றது வந்து உங்களுடைய தலகணத்தை காட்டுது. அதாவது திமுகக்கு அதிமுகக்கு மாற்றாக ஒரு தலைவர் வர வேண்டும் என்று சொன்னால் சீமான் ஒருத்தராக மட்டும்தான் இருக்க வேண்டும்.
Arasu TV நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அரசியல் களம். நாம எல்லாருமே ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த விஷயம் நேத்து நல்லா சூப்பரா நடந்து முடிஞ்சிருக்கு. அதாவது நான் எதை பத்தி சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும், விஜயோட மாநாடு. இதை பத்தி நம்ம வெளிச்சம் இதழ் ஆசிரியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம், அவர் என்ன சொல்றாரு. வணக்கம் ஆசிரியர் அவர்களே.
வணக்கம் மேடம்.
நேத்து விஜயோட மாநாடை பத்தி நிறைய பேர் நிறைய பேசியிருப்பாங்க. உங்களோட கருத்து எப்படி? மாநாடு வந்து எப்படி இருந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் விஜய் அவருடைய இரண்டாவது மாநில மாநாடு என்னுடைய பார்வையில் பார்க்கும் பொழுது மிகவும் சிறப்பாக இருந்தது, வரவேற்கத்தக்கது. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் பேர் வந்திருப்பாங்க அந்த மாநாட்டுக்கு. நான் மாநாட்டுடைய நெகட்டிவ் பத்தி நான் அப்புறம் பேசிக்கலாம். எப்பொழுதுமே ஒருத்தரை பேசும்பொழுது பாசிட்டிவா நான் பேசிட்டு அந்த நெகட்டிவ் என்ன சொல்லிட்டு நான் கடைசியில நான் சொல்றேன். இப்ப பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா விஜய் அவருடைய பேச்சு எல்லாருமே எதிர்பார்த்தது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவரு 2 நிமிஷம் பேச போறாரா, 3 நிமிஷம் பேச போறாரா, 5 நிமிஷம் பேச போறாரா? நிறைய பேர் இதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் என்ன பேச போறாரு, அதிகப்படி அப்படியே போனா கூட ஒரு 10 நிமிஷம் மேல இவர் பேச மாட்டாரு அப்படின்னு தான் எல்லா தலைவரும் நினைச்சாங்க. நிறைய பேர் இந்த சமூக ஆர்வலர்கள் கூட அவர் 10 நிமிஷம் தாண்டி பேச மாட்டான்னு சொல்லிட்டு. ஆனா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 நிமிஷம் வந்து அவரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான உரையை ஆற்றினார். அந்த உரை எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு இந்த மேடமோட கேள்விக்கு பிறகு நான் லைனா வரேன் நான் உங்ககிட்ட.
ஓகே சார், இப்ப பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து தன்னை சிங்கம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு உங்களோட கருத்து என்ன?
ஸ்டார்டிங்கே பாத்தீங்கன்னா சிங்கத்தை பத்தி தான் அவர் பேசுறாரு.
சிங்கம் கர்ஜித்தா வந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் அதனுடைய சவுண்டு கேட்கும். நாங்கெல்லாம் சிங்கம் போன்றவர்கள், தம்பிமார்கள்லாம் சிங்கம் போன்றவர்கள். சிங்கம் வந்து தனிச்சையாக வரும். சிங்கம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மிருகங்களை தான் வந்து வேட்டையாடும். ஆகையால் நாங்களும் வந்து அவர் சொல்ற எது ஸ்டைல் பார்த்தீங்கன்னா பெரிய கட்சியை சார்ந்ததான் நாங்க போட்டியே இருக்கோம் அப்படின்ற ஒரு உதாரணத்துக்காக தான் அவர் சிங்கத்தை பத்தி பேசுறாரு. நான் இந்த சிங்கம் மேட்டர் மட்டும் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். விஜய் அவர்கள் வந்து இந்த வைல்ட் அனிமல்ஸ் ஒரு சேனல் வரும், டிஸ்கவரி சேனலு, இந்த அனிமல் பிளானட்லாம் இருக்கும். அதை வந்து தயவு செஞ்சு ஒரு முறை வீட்டில் உட்காந்து பாருங்க. இருக்கிறதுலே வந்து ஒரு நான் சொல்லக்கூடாது, இருக்கிறதுலே கேவலமான ஒரு மிருகன் பார்த்தீங்கன்னா சிங்கம் தான். என்னடா கேவலமா சொல்றீங்கன்னா, இருக்கிறதுலே கேவலமானது ஏன் சொல்லுங்களேன்? அது பெரிய மிருகத்தெல்லாம் இல்லைங்க. சாதாரண எலி, பூனை, நாய், குதிரை, கழுதை, பன்னி, கரடி எல்லாத்தையும் வேட்டையாடி சாப்பிடக்கூடிய ஒரு மிருகம் தான் சிங்கம். நீங்க நினைக்கிற மாதிரி அது வரும். அதாவது பெரிய ஒரு மிருகத்தை வேட்டையாட நினைச்சுக்காதீங்க. எல்லா மிருகமே பாத்தீங்கன்னா சில சிலதுதான். இப்போ புலி எடுத்தா ஒரு பழமொழியே இருக்கு, புலி பசித்தாலும் புல்ல தின்னாதுன்ட்டு. அது வந்து சரியான முறையில் அதை சார்ந்த ஒரு மிருகத்தை வேட்டையாடி சாப்பிடும். ஆனா சிங்கம் பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே கழுதைய கூட விடாதுங்க. அதே போல தனியாலாம் வராது, கூட்டமா வரும். சிங்கம் பாத்தீங்கன்னா கூட்டமா வரும். அது ரஜினி படத்துல வேணுமா சிங்கம் தனியா தான் வரும், பன்னிங்க தான் கூட்டமா வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. ஆனா சிங்கம் கூட்டமா வந்தா வேட்டையாடும். அதுவும் பாத்தீங்கன்னா பெண் சிங்கம் தான் வேட்டையாடும். ஆண் சிங்கம் பாத்தீங்கன்னா சோம்பேறி. பெண் சிங்கம் வேட்டையாண்டி வந்து போடும், அதை தின்னுட்டு படுத்து தூங்குறது வேலை தான் வந்து ஆண் சிங்கத்தோட வேலை. அதனால் ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு மாநாட்டில் பேசுகிறார் என்றால் எப்பொழுதுமே இந்த சிங்கம், கரடி, குதிரை இதெல்லாம் பேசாதீங்க, தலைவர்களை வைத்து பேசுங்கள். என்னுடைய ஒரு நல்ல அட்வைஸ் பாத்தீங்கன்னா தலைவர்கள் சொல்லுங்க, இந்த தமிழ்நாட்டுல யார் சிறப்பாக ஆட்சி செய்திருந்தால் காமராஜர் அவர்களை பற்றி பேசுங்கள். காமராஜர் வழி போல் நாங்கள் வருவோம் சொல்லிட்டு பேசுங்க. நாங்க எடுத்த உடனே நாங்க சிங்கம், நாங்க சிங்கம், சிங்கம் வந்து கேவலமானதுதான் சிங்கம். உருவம் என்ன பாக்குறதுக்கு, ஆண் சிங்கத்தோட உருவம் பார்க்கறதுக்கு வேணுமா கம்பீரமா இருக்கலாமே தவிர அதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அசிங்கம். சோ இது போன்ற ஒரு விஷயத்தை விஜய் பேசும் பொழுது நல்ல மாஸ் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் மாணவர்கள், இளைஞர் சமுதாயம் இருக்கிறார்கள். அப்போ அந்த இளைஞர் சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர் விஜய் அவர்கள் வந்து பேசும் பொழுது நமக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய தலைவர்களை முன்னிறுத்தி பேசினால் மிகவும் நன்றாக இருக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட அட்வைஸ் விஜய் அவர்களுக்கு.
ஓகே சார், இப்ப அதை பத்தி சொல்லிட்டீங்க. அவரு மேடையில பாத்தீங்கன்னா டைரக்டாவே சொல்றாரு, எனக்கு வந்து திமுகவும் பாஜகவும் தான் எதிரி அப்படின்னு சொல்றாரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இல்ல.
பாத்தீங்கன்னா ஒரு கட்சி தொடங்கின உடனே முதல் மாநாட்டிலேயே அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு எதிரி பாத்தீங்கன்னா மத்தியில் பாஜகவும் இங்க பாத்தீங்கன்னா மாநிலத்தில் பாத்தீங்கன்னா திமுக தான். அப்ப வந்து அவர் அதிமுகன்ற ஒரு கட்சியை பத்தி அவர் பேசுறதே இல்லை எப்பொழுதுமே. அப்ப என்ன நினைச்சாங்கன்னா, இவர் அதிமுக கூட்டணி சேர போறாரு, அதனாலதான் ஒரு அதிமுக பத்தி பேசுறதே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை எல்லாருமே பேசுனாங்க. நான் கூட பேசினேன், ஒரு அதிமுக கூட்டணி சேர்ந்தா நன்றாக இருக்கும், சிறப்பான வாய்ப்பு கிடைக்கும் சொல்லிட்டு நான் கூட பேசினேன். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அவர் பேசுனது பாத்தீங்கன்னா பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். அதே போல பாத்தீங்கன்னா திமுகவை வந்து மிகவும், அதாவது ஒரு தலைவர் இந்த அளவுக்கு பேசுவாங்கன்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்கல. விஜய் அவர்கள் வந்து தைரியமாக தான் பேசியிருக்கிறார், அதுல வந்து எந்த தப்பும் இல்லை. அதாவது தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி எந்த அளவிற்கு சீர்கெட்டு போயிருக்கிறன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக தைரியமாக பேசியிருக்கிறார். சோ அவர் எதிர்க்கிறது பாத்தீங்கன்னா நிச்சயமாக பாத்தீங்கன்னா மத்தியில பாஜகவை எதிர்க்கிறாரு. அப்போ இவருடைய ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வராது. அப்ப இங்க பாத்தீங்கன்னா திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்கிறார். எப்படி கடுமையாக விமர்சனம் செய்கிறார்? சோ அந்த திமுகவை அப்ப போட்டின்னு பாத்தீங்கன்னா அவர் டைரக்டாவே சொல்றாரு, எனக்கும் திமுகவும் தான் போட்டி, அதாவது டிவிகே வெஸ் டிஎம்கே. அப்போ அவர் அதிமுக என்ற ஒரு கட்சியே இங்க வந்து தமிழ்நாட்டுல இல்லாதது போல அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நான் கடந்த முறையே சொன்னேன், அது போல பேசாதீங்க, மிகப்பெரிய தவறு. அதிமுகன்றது ஒரு மிகப்பெரிய கட்சி, அந்த கட்சியை பற்றி பேசக்கூடிய தகுதி உங்களுக்கு இல்லை என்று நான் போன பதிவிலே சொல்லியிருக்கிறேன். மீண்டும் அதை நான் வலியுறுத்துகிறேன்.
இப்போ மதுரை வேட்பாளரா வந்து விஜய் தான் நிக்க போறேன்னு சொன்னாரு. அதே மாதிரி எல்லாத்துக்குமே திருச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடி எல்லாத்துக்குமே வேட்பாளர் வந்து விஜய் அப்படின்ற மாதிரி தனியே அறிவிச்சிட்டாரு. இப்படி 234 தொகுதிகளுக்கும் அவரையே வேட்பாளரா அறிவிச்சுக்கிறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நான் லாஸ்ட் டைம் கூட நான் சொல்லியிருக்கிறேன், விஜய் அவர்களுக்கு ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுத்தேன் அவருடைய பிறந்த நாள்ல. அதாவது விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபர். ஏன்னா அவருக்கு ஒரு மாஸ் இருக்கு. இப்ப விஜய் ஒரு தனிப்பட்ட முறையில் அவர் நிக்கிறாரு. அதனாலதான் கரெக்டா நான் சொன்ன அந்த பதிவை தான் அவர் கரெக்டா சொல்லியிருக்காரு. அதாவது மதுரை தெற்கு, கிழக்கு, வடக்கு, மேற்கு எல்லாத்துக்குமே மத்திய எல்லாமே வந்து நான் தான் ஒரு வேட்பாளர். அதே மக்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இவர் எடுத்த உடனே மதுரை நான் தான் கிழக்கு அப்படின்னு சொல்லும் போது ஒரே ஆரவாரம் செஞ்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவர் பாத்தீங்கன்னா 234 தொகுதியில வந்து என்னை தான் நீங்க ஒரு வேட்பாளராக நினைத்து கொண்டு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏன்னு பாத்தீங்கன்னா வேற வழியே இல்லை. வேற அவர் யார் கேண்டிடேட்டா நிறுத்துவார்? இப்ப இருக்கக்கூடியவர்களை கேண்டிடேட்டா நிறுத்தினாங்கன்னா நிச்சயமாக பாத்தீங்கன்னா மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள். ஏன்னா அதாவது ஒரு சினிமாவை பார்த்து ரசிப்பது வேறு, அந்த ரசிப்பது கூட விஜயை மட்டும் தான் பார்த்து ரசிப்பார்களே தவிர கூட இருக்கிற குமாரையோ அதாவது ஜெயகாந்தனையோ அந்த மாதிரி ஆட்களை வந்து அதாவது பார்த்து ரசிக்க மாட்டார்கள். அப்பொழுது ஒரு அரசியல் என்று வரும்பொழுது விஜய் கூடிய, நான் ஏற்கனவே ஒரு பதிவு சொன்னேன், விஜய் கூடிய இருக்கக்கூடிய ஆட்கள் அவர் யார் கேண்டிடேட்டா போடுறாங்களோ அவங்க வந்து இந்த சமுதாயத்துல வந்து பெயர் போனவர்களாக இருக்க வேண்டும். இந்த சமுதாயத்தில் மக்கள் நலனுக்காக பாடுபட்டு இருக்க வேண்டும். அரசியல் அனுபவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதாவது அரசியல் சார்ந்த சில விஷயங்களை அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு செய்திருக்க வேண்டும். நல்ல மனிதர்களாக இருக்க வேண்டும், நல்ல படித்தவர்களாக இருக்க வேண்டும். அது போல கேண்டிடேட்டை நிறுத்தினீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, நீங்க சொல்ற மாதிரி இப்ப சொல்லலாம் நீங்க, அதாவது நான் தான் விஜய், என்னுடைய ஃபேஸ் தான், யார் நின்னாலும் சரி என்னுடைய ஃபேஸ் தான், என்னுடைய ஃபேஸ்க்காக தான் நீங்க ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு. அப்போ நீங்க போயிட்டு எல்லாம், அதாவது நீங்க பாத்தீங்கன்னா வெறும் இளைஞர் கூட்டங்க, இளைஞர் கூட்டம், பசங்க வந்து சொல்ற மாதிரி இப்போ சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி டிவிகே டிவிகே தளபதி தளபதி இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. அதாவது கொள்கை என்ன, எப்படி நம்ம அரசியல் பண்ணணும், அரசியல் அனுபவம் இருக்கணும். அதாவது ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் சொன்னா சாதாரண விஷயம் இல்ல. கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேர், ஒரு 6 லட்சம் பேர் ஒரு தொகுதிக்கு இருப்பாங்க. அந்த தொகுதி மக்களுக்கு நம்ம எப்படி சேவை செய்யணும், இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. இதையெல்லாம் விஜய் அவர்கள் நன்கு கவனித்து, அதாவது அவர் நிற்கக்கூடிய கேண்டிடேட், அவர் கட்சியிலிருந்து நிற்கக்கூடிய கேண்டிடேட் வந்து நான் சொல்வது போல ஒரு சிறந்த மனிதர்களாக இருக்க வேண்டும். சமூகத்தில் பேர் போனவர்களாக இருந்தால் மட்டும்தான் விஜய் அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் வரும். இல்லை என்றால் விஜய் அவர்களுக்கு மட்டும்தான் ஓட்டு கிடைக்கும், விஜய் அவர்களுக்கு மட்டும்தான் ஜெயிப்பார். அவர் எந்த தொகுதி நிற்கிறார் அந்த தொகுதி மட்டும் தான் ஜெயிக்க முடியும், மற்ற தொகுதியெல்லாம் ஜெயிக்க முடியாது. அதற்காக தான் அவர் சொன்னது வந்து இந்த அர்த்தத்தை தான் சொல்லியிருக்காரு. 234 தொகுதியிலும் என்னுடைய முகத்தை பார்த்து ஓட்டு போடுங்கள் என்று, வேறு எதுவும் இல்லை.
ஓகே, இப்போ அவர் விஜய் அவர்கள் வந்து மேடையில ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த வந்து அவரு சொல்லியிருக்காரு. Uncle Stalin uncle, what is this uncle, this is wrong uncle அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் அங்கிள்னு பேசியிருக்காரு. இதை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இதை குறித்து உங்க கருத்து என்ன?
ஏன்னா இப்ப கடந்த காலமா பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களை எல்லாரும் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. அவரே சொன்னார், என்ன அப்பா அப்பான்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க, என்ன அப்பா கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. அதற்கு ஒரு மாற்று விதமாக தான் வந்து ஒரு ஸ்டாலினை வந்து uncle, Stalin uncle, what is this uncle சொல்லிட்டு அது வந்து ஒரு கிண்டல் தான். இது வந்து பாத்தீங்கன்னா வந்து இது அரசியல் கிண்டல் அப்படின்னு சொல்லுவோம். இது அதாவது ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா துக்ளக் புக்லாம் பாத்தீங்கன்னா கார்ட்டூன் போடுவாங்க. ஸோ அதே போலதான் வந்து இது ஒரு அரசியல் கிண்டல், அரசியல் நக்கல் அப்படின்னு சொல்றது தான் என்னுடைய பணியில நான் சொல்லுவேன். அப்போ ஒரு ஸ்டாலின் அவர்களை குறிவைத்து கிண்டல் செய்கிறார், ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் செய்கிறார். ஸ்டாலின் அவர்கள் வந்து இங்க செய்யக்கூடிய ஆட்சி சரியில்லை, தமிழ்நாட்டில் லஞ்சம் ஊழல் எல்லாம் பெருகிவிட்டது, எந்த துறையுமே வந்து சரியாக இல்லை என்று அவருடைய பார்வையில் அவர் பேசுகிறார். இதுதான் அதுல வந்து அதாவது ஸ்டாலினை ஒருத்தர் கிரிட்டிசைஸ் பண்ணோம் அப்படின்னா இப்ப அப்பா அப்பான்னு சொல்றாங்க, அதுக்கு பதிலா ஒரு அங்கிள் அங்கிள் சொல்றாரு. ஒரு இன்னொரு விஷயம் விஜய்க்கு சொல்றேன், அப்போ அவர் அங்கிள் அங்கிள் சொல்றீங்க, இப்போ நீங்க ஒரு விஷயத்த சொன்னீங்க, அதை நீங்க கவனிச்சீங்களா? அப்படியே பயங்கரமா கை நீட்டி சொன்னீங்க, மக்கள் அத்தனை பேருக்குமே அண்ணன் அண்ணன் தம்பி என்ன நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நான் வந்து தாய் மாமன் சொல்லிட்டு, அப்ப தாய் மாமன் இங்கிலீஷ்ல போட்டா என்ன வரும்? அதுவும் அங்கிள் தான் வரும். ஸோ நீங்களும் அங்கிளா தான் மாறிடுறீங்க. அப்ப அதாவது ஒருத்தரை அரசியல விமர்சனம் செய்வது வேறு, நக்கலாக கிண்டலாக பேசுவது வேறு. இந்த சப்ஜெக்டை பார்த்தீங்கன்னா விஜய் அவரை ஸ்டாலினை நக்கலாக பேசியிருக்கிறார், அவ்வளவுதான்.
விஜய் மேடையில ஒரு குட்டி கதை ஒண்ணு சொன்னார் பாத்தீங்களா, அது என்ன கதை?
இது புதுசா கேட்கறவங்களுக்கு வந்து அது புதிய கதையா இருக்கும். இது 2021 சீமான் அவர்கள் அவருடைய பிரச்சார கூட்டத்தில் சீமான் அவர்கள் சொன்ன கதை. அந்த கதையை வந்து அவர் அப்படியே உல்டாவா திருப்பி இவரு சொன்ன கதை மாதிரி போட்டுருக்காரு. அந்த கதையில சீமான் எப்படி சொல்லுவாருன்னா, இளவரசர், இந்த கதையில பாத்தீங்கன்னா தளபதி, அப்ப அந்த தளபதி நான் தான், ராஜாக்கள்லாம் நீங்க தான் அப்படின்ற ஒரு ஸ்டைல். ஆனா வந்து இது கிட்டத்தட்ட வந்து சீமான் அவர்கள் 21ல இருந்து பல மேடைகள்ல அவர் அந்த அந்த கதையை சொல்லியிருக்காரு. அந்த அரசர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு வேண்டிய இளவரசரை தேர்ந்தெடுத்தார். ஏன்னா அவருக்கு குழந்தை குட்டி இல்ல, யாரும் இல்ல, அவருக்கு ஒரு இளவரசரை தேர்ந்தெடுக்கணும். அப்ப அந்த இளவரசரை எப்படி தேர்ந்தெடுக்கலாம்னு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வந்து, சரி நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அந்த போட்டியில யார் ஜெயிக்கிறாங்களோ அவரை தான் நான் இளவரசர் தேர்ந்தெடுப்பேன்னு சொல்லிட்டு அங்க எல்லா ஊர் மக்களையும் கூப்பிடுறாங்க. அது தண்டலம் போட்டு ஊர் மக்களை ஃபுல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா வந்து அந்த ஊர் மக்கள்லாம் வர்றாங்க. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா வந்து ஒரு விதையை கொடுக்குறாரு, அந்த ஜாடியை கொடுக்குறாரு. இந்த விதையை நீங்க போட்டு இது எவ்வளவு பெரிய மரமா நீங்க வளர்த்துன்னு வரீங்களோ, யார் அதிகமா அந்த பெரிய மரமா வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து நான் இளவரசர் பதவியை நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப ஆள் ஆளுக்கு போவாங்க, வளர்ப்பாங்க, எல்லாம் இது பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து பெரிய பெரிய மரமா ஆள் உயரத்துக்கு அப்படிலாம் வளர்த்துன்னு வருவாங்க. ஒருத்தர் மட்டும் வந்து மரமே வளராம அப்படியே கொண்டு வருவாரு. அப்ப அந்த பாத்தீங்கன்னா அப்ப அந்த இவர் பாத்தீங்கன்னா யார் சொல்லுவார், ராஜா என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்தையும் விட்டுருவார். எல்லாத்தையும் விட்டு அந்த எதுவுமே செடியே வளராம இருக்கக்கூடிய அந்த நபரை மட்டும், அவர் ரொம்ப ஏழ்மையானவர், அவரை மட்டும் கூப்பிட்டு என்ன பண்றாருன்னா, நீ தான் என்னுடைய இளவரசர். அப்ப எல்லாருக்கும் வியப்பா இருக்கு, என்னடா திடீர்னு பாத்தீங்கன்னா எல்லாம் எங்க மரம்லாம் பெரு பெருசா வளர்ந்துருக்கா ராஜா சொன்ன மாதிரி இருந்து. டேய் திருட்டு பசங்களா, நீங்க எல்லாம் திருட்டு பசங்கடா, முள்ள மாதிரி பசங்கடா, நான் கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவிச்ச விதை, அவிச்ச விதை எங்கன்னா போயிட்டு முளைக்குமா? அப்போ நீங்களாம் என்ன பண்ணிருக்கிறீங்க, திருட்டுத்தனமா வேற வேற செடியில இருந்து வேற வேற விதையை எடுத்து அதை நீங்க செடியா வளர்த்து கொண்டு வரீங்க. அவித்த விதை வந்து விளையாது. சோ இவன் தான் நேர்மை என்னோடது நினைக்கிறான், உண்மையா நடந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இது சீமான் சொன்ன கதை. அந்த சீமான் சொன்ன கதையை வந்து இவர் தளபதின்னு மாத்திக்கிட்டாரு. இளவரசன் சொன்னதை தளபதின்னு மாத்திக்கிட்டாரு, வேற ஒன்னா இல்ல, இது சீமானுடைய கதை.
ஓகே, இப்போ விஜய் அவர்கள் எம்ஜிஆர் பத்தி ரொம்ப பெருமையா பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம மதுரை மண்ணோட மைந்தன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்தை பத்தியும் ரொம்ப பெருமையா பேசியிருந்தாரு. இவங்க ரெண்டு பேருமே அவ்வளவு பெருமையா பேசியிருக்கிறாரு. இதை பத்தியும் நீங்க என்ன சொல்றீங்க?
இப்போ எம்ஜிஆர் பெயரை பயன்படுத்துவது வந்து அரசியல் லாபத்துக்காக. அதே போல இன்றைய சூழ்நிலை பாத்தீங்கன்னா விஜயகாந்த் பெயரை, அவர் என்னுடைய அண்ணன் விஜயகாந்தோட பெயரை பயன்படுத்துதும் அதுவும் அரசியல் லாபத்துக்காக தான். இது ஒரு அரசியல் கூட்டணி கணக்காக கூட வைத்துக்கலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப விஜயகாந்த் கட்சி பாத்தீங்கன்னா இது வரைக்கும் யாருடையும் கூட்டணி இல்லை. ஏன்னா அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க, இப்ப இது வரைக்கும் யாருடையும் கூட்டணி இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க திமுக பக்கம் கூட்டணிக்கும் போல, அதிமுக போல, சோ ஒரு நடுநிலையோட இருக்கிறாங்க.
என்னுடைய கூட்டணியை பத்தி வந்து நான் வந்து ஜனவரி மாதத்தை நான் அனௌன்ஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஜயோட பேச்சு வந்து இந்த ஜனவரி மாதத்தில் இது கூட்டணியாக கூட மாறலாம். நான் என்னுடைய ஸ்டைல்ல சொல்றேன், இது வந்து கூட்டணியாக கூட மாற வாய்ப்பு இருக்கிறது. அப்போ விஜயோடு விஜயகாந்த் கட்சி கூட்டணி சேரலாம். அதற்காக தான் அவர் விஜயகாந்தை பற்றியும் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் பேசிக் கொண்டு வருகிறார்.
விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு. என்னன்னா, ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒண்ணு டிஎம்கே, இன்னொன்னு டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு போல்டா சத்தமா சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு உங்க கருத்து என்ன?
இது இரண்டாவது முறை மூணாவது முறை அவர் சொல்றாரு, தொடர்ந்து சொல்றாரு. மத்தியில வந்து பாஜக வந்து நான் எதிர்க்கிறேன், பாஜக வந்து ஒரு பாசிச ஆட்சி, அதாவது முஸ்லிம்களுக்கு எதிரானவர்கள், இவர்கள் வந்து மதசார்பற்ற கட்சி என்ற போர்வையில் வேஷம் போடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்கிறார். கடுமையாக விமர்சனம் செய்திருக்கார் பாஜக. அதே போல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டா மோடி கிட்ட அப்படி டைரக்டா பேசுறாரு. என்ன சொல்றாரு? நீட்டு தேர்வை ரத்து செய்யுங்கள் மோடிஜி அவர்களே அப்படின்றாரு. இவர் சொன்னோன்னா அவர் செஞ்சிருவார். நீ யாருக்கனே இங்க வந்து திமுக வந்து 5 வருஷமா போராடிட்டு இருக்கு, அவங்களாலே பண்ண முடியல. நீட்டு தேர்வை ஒழிப்புன்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. இப்ப விஜய் அவர்கள் ஒரே குரல் தான், அதாவது மோடியே எதிர்க்கிறாரு, பாஜகவே பாசிச ஆட்சின்றாரு, RSS background கொண்டு தான் பாஜகன்றாரு, மதசார்பற்ற போர்வையில் அதாவது கொடுமையான ஆட்சி செய்கிறோம்னு சொல்றாரு. சொல்லிட்டு மோடிஜி அவர்களே NEET தேர்வை ரத்து செய்யுங்க, மோடிஜி அவர்களே கட்சி தேர்வை மீட்டு கொடுங்க. இவர் சொன்னோன்னா அவர் செய்யறதுக்கு சொன்னோன்னே செஞ்சிருவாரு, அது வேற விஷயம் வச்சுங்களேன். ஏன்னா விஜய் சொல்றாரு, அது சொன்னா செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு நினப்புல பேசுறாங்க. அதாவது சப்ஜெக்ட், அதாவது ஆட்சிக்கு வரணும் முதல்ல. நீங்க வந்து அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, நீங்க சொன்னா பேசுறது தான். ஒரு ஆட்சியில இருக்கணும். இப்ப திமுகன்றது ஒரு ஆட்சியில இருக்குது. அப்ப அவங்களாலே பாத்தீங்கன்னா அந்த NEET தேர்வை ரத்து செய்ய முடியவில்லை. இப்ப அவங்களே சட்டமன்றத்துல தீர்மானம் செய்தாலும் அது ரத்து ஆக முடியாது. ஏன்னா அது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல எல்லா கட்சியும் சேர்ந்து அது ஒரு தீர்மானம் கொண்டு வந்த பிறகுதான் அதெல்லாம் வந்து அந்த நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டியும். சும்மா வந்து நின்று NEET தேர்வை ரத்து செய்யுங்கள், கட்சித்தவை மீட்டு கொடுங்கள்லாம் மோடிஜி வந்து கொடுத்துருவாரா? இது ஒரு தவறான பேச்சு. அதே போல திமுக பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவர் திமுகவை தான் டார்கெட். அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுகன்ற ஒரு கட்சியே இல்லைன்ற மாதிரி தான் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆருக்கு பிறகு, அதாவது எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி இருந்தது. எம்ஜிஆருக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவரை, அது அம்மையார் ஜெயலலிதா கூட விட்டுறாரு. அவரு டைரக்டா எம்ஜிஆர்ல இருந்து அப்படியே வராரு. அந்த கட்சியில பாத்தீங்கன்னா யார் கையில இருக்குன்னே தெரியல. இது வந்து பேசுற விதம் பாத்தீங்கன்னா, இது தலையில அந்த இது சொல்லுவாங்களே தலகணம் பிடித்து பேசுவார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தலகணம் பிடித்து பேசுகிறார் விஜய் அவர்கள். அதாவது எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் அந்த கட்சி எந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக அயன் லேடி ஆஃப் இந்தியான்னு சொல்ற கூடிய அளவிற்கு அவங்க வந்து அந்த கட்சியை பலப்படுத்தி வைத்திருந்தார்கள். அதே போல ரெட்டையில சின்னன்றா ஜெயலலிதா. இப்போ அதே தான் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இவர் இன்னும் கூட்டத்தெல்லாம் பார்க்கலன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு சூழ்நிலை பாத்தீங்கன்னா அவரு தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போன்று ஒரு பயணம் சென்று கொண்டிருக்கிறார், அரசியல் பயணம் சென்று கொண்டிருக்கிறார். எங்கு பார்த்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு மாநாடு போல இருக்கு கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். அந்த அளவிற்கு இபிஎஸ் இந்த கூட்டம் வருது. இப்ப யாருக்காக வராங்க? இப்ப எம்ஜிஆர் இல்ல, நல்லா ஞாபகம் வச்சு, எம்ஜிஆர் இறந்து விட்டார், அம்மையார் ஜெயலலிதா இறந்து விட்டார். அப்போ இந்த கூட்டம் யாருக்காக வருகிறது, யாரை நம்பி வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவரை நம்பிதான் அவ்வளவு பெரிய கூட்டம் வருகிறது, வேற யாரை நம்பி வரல. அப்ப இவர் சொல்றது பாத்தீங்கன்னா கட்சியே இல்ல, எம்ஜிஆருக்கு பிறகு அதிமுக என்ற கட்சியே இல்ல, அது யார் கையில இருக்குன்னு தெரியல, எல்லாம் வந்து அடிமையா ஆகிட்டாங்க. யாருக்கிட்ட அடிமையா இருக்காங்க? பிஜேபி கிட்ட அடிமையாக இருக்கிறார்கள். அதாவது ஊழல் செய்த கட்சி எல்லாம் பிஜேபி கிட்ட அடிமையாக இருக்கு அப்படின்ட்டு விமர்சனம் செய்கிறார். இது ஒரு தவறான விஷயம். அதாவது தேர்தல் சமயத்தில் நீங்க ஒன்றும் தேர்தலில் நிக்கல, தேர்தலை சந்திக்கல. இப்போ கூட்டம் வருது, கூட்டம் நான் வந்து எதுவும் சொல்ல, இப்போ உங்களுக்கு கூட்டம் வருது, இந்த கூட்டம் ஓட்டு சதவீதமாக மாறும், அதுலலாம் எந்த மாற்றமும் இல்லை. விஜய் அவர்களுக்கு நான் ஏற்கனவே தெளிவாக தொடர்ந்து பதிவு போட்டு வருகிறேன். குறைஞ்சபட்சம் வந்து 20% வாக்கு வரும் சொல்லிட்டு அதுல எந்த மாற்று கருத்தும் என்னுடைய கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு கட்சியை அதிமுக ஒரு கட்சியை இல்லைன்னு சொல்றது வந்து உங்களுடைய தலகணத்தை காட்டுது. அந்த மாதிரி தயவு செய்து பேசாதீர்கள். ஒரு கட்சியை இல்லைன்ற அளவுக்கு பேசுறீங்க நீங்க, அது மாதிரி பேசாதீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா திமுக, நீங்க திமுகவை விமர்சனம் செய்யுங்கள், ஏன்னா இன்றைக்கு ஆளும் கட்சி தான், அதுல எந்த தப்பும் இல்லை. அதே போல ஸ்டாலின் அவர்களை பத்தி பேசும்பொழுது இந்த கிண்டலாக நக்கலாக பேசுவது என்பது அது சினிமா பாணியில் தான் அது செட் ஆகும், அது அரசியல் பாணியில் அது செட் ஆகாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் நீங்க கையாளக்கூடிய விஷயம் வந்து சரியாக இருக்கணும். ஏன்னா உங்ககிட்ட இருக்கிறது பாத்தீங்கன்னா வெறும் இளைஞர் சமுதாயம், மாணவர் சமுதாயம், பெண்கள் சமுதாயம், இவங்களுக்கெல்லாம் வந்து விஷயம் அந்த அளவுக்கு நமக்கு தெரியாது, அரசியல் தெரியாது. ஸோ அரசியல் நீங்க வழிநடத்தி செல்கிறீர்கள் என்றால் அவர்களை நல்லவர்களாக, நல்லொழுக்கம் உள்ளவர்களாக, இந்த சமுதாயத்தில் நல்ல மனிதர்களாக இருக்கும்படி அவங்கள வந்து நம்ம கொண்டு போனோம். அப்பொழுதுதான் ஒரு தலைவருக்கு அழகு. அதைத்தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் செய்தார்கள். அவங்க கட்டுக்கோப்பாக வச்சிருந்தாங்க. நீங்க அம்மையார் ஜெயலலிதா பேரை கூட சொல்லியா, எம்ஜிஆருக்கு அப்புறம் டைரக்டா வரல. அதிமுக என்றாலே ஒரு கட்டுக்கோப்பாக இருந்துன்னு பாத்தீங்கன்னா ஒரு இந்தியா அளவில் அனைவரும் ஜெயலலிதா அவர்களை பார்த்து, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பார்த்து பயப்படுவார்கள். அந்த அளவிற்கு ஆட்சி செய்தவர் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவர்களுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி வந்து சிறப்பாக இன்று அருமையாக கொண்டு போயிட்டு இருக்கிறார் கட்சியை. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு தொல்லைகள் இன்னல்கள் வந்தாலும் ஒரு சிறப்பான முறையில், அழகான முறையில் அவர் அந்த கட்சியை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். நீங்கள் தேர்தலில் பார்ப்பீர்கள். அதாவது பாத்தீங்கன்னா தேர்தலில் பார்க்கும்போது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிமுக பலம் அதிகமாகினே இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணியை வந்து மிகவும் பல வாய்ந்த கூட்டணியாக இருக்கிறது. நீங்க தேர்தலில் பார்க்கும் பொழுது திமுகவா அதிமுக கூட்டணியா, திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி அப்படிதான் வரும். விஜய் டைரக்டா நீங்க வந்து ஜெயிச்சிட மாட்டீங்க, எடுத்தோடனே ஜெயிச்சிட மாட்டீங்க. நீங்க ஒரு சீட்டு வேணுமா ஜெயிக்கலாம், மற்ற 233 சீட்டு நீங்க ஜெயிக்கவே முடியாது. இது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஜெயிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பலமாக இருக்கிற கூட்டணினா அதிமுக பாஜக கூட்டணி மிகவும் பலமாக இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது. சிறந்த ஒரு தலைவர்களை நோக்கி அந்த படை சென்று கொண்டிருக்கிறது. ஆகையால் நன்றாக இருக்கிறது. ஆகையால் விஜய் அவர்கள் இதெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ரொம்ப அழகா வந்து நீங்க விஜய் குறித்து இவ்வளவு நேரம் அழகா சொல்லிட்டே வந்தீங்க. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கேள்வியா கூட இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இவ்வளவு இத்தனை நாள் வந்து தினமும் நீங்க போடுற பதிவெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு வருவேன். எப்படின்னா நீங்க சொல்ற கருத்துல வந்து ஒரு சில இது வந்து சீமானுக்கு ரொம்ப ஆதரவா பேசுற மாதிரி எனக்கே தோணும், இவர் ஒருவேளை சீமான் கட்சியில சேர்ந்துட்டாரோ அப்படின்ற மாதிரி. ஒருவேளை அது ஏதாவது உண்மையா?
நல்ல கேள்விதான். நான் தொடர்ந்து சீமான் அவர்களுக்கு ஆதரவாக பேசி வருகிறேன். நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் அல்ல, நான் ஒரு பத்திரிகையாளர், அவ்வளவுதான். அதாவது நடுநிலையோட இன்னைக்கு நீங்க விஜய் பத்தி நம்ம பெருமையா பேசினா கூட நான் பேசலாம், திமுக பத்தி பெருமையா பேசினா கூட பேசலாம், ஆனால் நான் பேச மாட்டேன். ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் மட்டும்தான் என்னுடைய பார்வையில் சிறந்த தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவருக்கு அரசியல் அனுபவம் உண்டு. அவர் நினைச்சா இப்ப கூட ஒண்ணுமே இல்லை, அவர் நினைச்சாருன்னா அதிமுக கூட்டணிக்கு போயிடுச்சுன்னா, அதிமுக பாஜக இந்த கூட்டணி கூட சேர்ந்தாங்கன்னா அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர் வேணும்னு சொன்னா கூட நிச்சயமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இது யாருக்குமே தெரியாது, சீமான் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி உடனடியாக தருவதற்கு எல்லாரும் தயாராக இருக்கிறார்கள். அந்த கட்சியில் போய் சேர்ந்தார். அந்த அளவிற்கு இப்ப அவருடைய மாஸ் பெருகி இருக்கிறது. ஏன்னா அவர் சாதாரண மனிதன் அல்ல, அவர் போராட்ட குணம் கொண்டவர். அதாவது மக்களுக்காக வெயில் மழை என்று பாராமல் போராட்டத்தில் களமிறங்கி செயல்படுபவர் தான் சீமான் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவர் தான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். அதாவது திமுகக்கு அதிமுக மாற்றாக ஒரு தலைவர் வர வேண்டும் என்று சொன்னால் சீமான் ஒருத்தராக மட்டும்தான் இருக்க வேண்டும். அதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக, உங்கள் நலனுக்காக, உங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக ஒரு தலைவன் தனியாக நின்று போராடுகிறார் என்றால் அது சீமான் ஒருவர் தான், வேறு எந்த தலைவரும் இல்லை. ஆகையால் தமிழக மக்கள், நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன், நீங்கள் உங்களுக்கு எல்லாம் மாற வேண்டும். இந்த தமிழகத்தில் எல்லாம் மாற வேண்டும். லஞ்சம் ஒழிய வேண்டும், சட்டம் சீர்குலையக்கூடாது, இந்த மது ஒழிய வேண்டும், விவசாயிகள் காக்கப்பட வேண்டும், இளைஞர் சமுதாயம், மாணவர் சமுதாயம் இந்த போதைகளுக்கு அடிமையாக கூடாது அப்படின்னு நீங்களா நினைச்சீங்கன்னா நிச்சயமா சீமானுக்கு வாக்களிங்கள். நான் வந்து நேரடியாகவே கேட்கிறேன், சீமானுக்கு ஓட்டு போடுங்கள்.
தமிழகத்துடைய தலையெழுத்து மாற்றக்கூடிய ஒரே தலைவர் பாத்தீங்கன்னா சீமான் தான். ஆகையால் வந்து இன்னைக்கு என்ன நடைமுறைக்கு இருக்கோ, யார் நமக்காக போராடுகிறார், யார் நமக்காக செய்வார் அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். விலைவாசி யார் கட்டுப்படுத்துவார், எல்லாமே வந்து தலைகீழாக இருக்கிறது. இதை எல்லாத்தையும் மாற்றக்கூடிய ஒரே தலைவர் பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான். இலங்கை தமிழர்களுக்காக இதுவரை குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான். தமிழர்கள், உலகத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேருக்காகவும் குரல் கொடுத்து கொண்டு யாருன்னு பாத்தீங்கன்னா சீமான் ஒருவர் தான். ஆகையால் தான் நான் சீமான் அவர்களை எப்பொழுதுமே தூக்கி வைத்து நான் பேசுகிறேன். நான் கட்சியை சார்ந்தவன் அல்ல, நான் ஒரு பத்திரிகையாளர். இருந்தாலும் சீமான் அவர்கள் அடுத்த முதலமைச்சராக வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். தமிழக மக்கள் இவர் இல்லையா திமுக இல்லையா அதிமுக, திமுக இல்லையா அதிமுக, இப்ப விஜய் வந்திருக்கார், விஜய் போட்டுடலாம். ஆனால் உங்களை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் நீங்கள் யோசித்து பாருங்கள். நீங்கள் வந்து ஓட்டு போட்ட மட்டும் போதாது, இவங்க ஜெயிக்கணும் அவங்க ஜெயிக்கணும்ட்டு. உங்களுக்கு இது எல்லாமே வந்து நலனாக இருக்க வேண்டும், பயனாக இருக்க வேண்டும். ஒருத்தருக்கு வாக்களிக்கிறோம்னு சொன்னா அவர் ஆட்சிக்கு வந்து முதலமைச்சரானார், இது நமக்கு நல்லதாக இருக்குமா அப்படின்னு ஒரு ஒரு தமிழனை நினைக்க வேணும். ஒரு ஒரு தமிழனை நினைத்தால் நீங்கள் சீமானுக்கு வாக்களியுங்கள், சீமானை வெற்றி பெற செய்யுங்கள். அப்பொழுது பாருங்கள், இந்த தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து மாறும், தமிழகம் எந்த அளவுக்கு செழிப்பாக வளரும், விவசாய மக்கள் விவசாயிகள் எப்படி வாழ்வார்கள் என்று நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்.
ரொம்ப நன்றி சார். இது வரைக்கும் எங்க கிட்ட உங்களோட கருத்துக்களையும் மக்கள் என்ன எதிர்பார்த்திருப்பாங்கன்ற கருத்துக்களையும் எங்க கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்காக உங்களோட நேரத்தை செலவழிச்சு எங்க கூட இவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த அரசியல் களம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஷ்ணுபிரியா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.